அழுகை. அழுகை என்பது ஒரு இயற்கையான செயல். பல்வேறு காரணங்களால் தூண்டப்படுகிறது. ஏன் அழுகை உண்டாகிறது என்பதற்கு பல்வேறு உளவியல் மற்றும் அறிவியல் காரணங்கள் உள்ளன. அழுகை என்பது சோகம், வலி, ஏமாற்றம் போன்ற உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும். அழுகையின் போது உடல் ரீதியாக சில மாற்றங்களை காணலாம். முகம் கோணுவது, ஒலி எழுப்பி அழுதல் போன்றவையும். சில சமயங்களில் மகிழ்ச்சி, பயம் போன்ற காரணங்களினாலும் அழுகை வரும். அழுகையின் போது மூளையிலிருந்து குறிப்பிட்ட ஹார்மோன்கள் சுரக்கின்றன. இது மன அழுத்தத்தை குறைக்க உதவும். அழுகைக்கான காரணங்கள்: ஒரு காரணத்திற்காக அழுவது, அனுதாபத்தினால் அழுவது, உணர்ச்சிகளை செயல்படுத்துவதால், சமூக பிணைப்புகளை வலுப்படுத்துதல், வலி நிவாரணத்திற்காக அழுவது, உதவி பெறுவதற்காக அழுவது என அழுகைக்கான காரணங்களாகும்.